2019ல IAS IPS எக்ஸாம்ல ஜியாகிரபில இருந்து கேட்ட ஒரு கொஸ்டினை சால்வ் பண்ணலாம். இந்த கேள்வியில மேகமூட்டமான இரவுல எதனால பனித்துளிகள் உருவாகலன்னு கேட்டிருக்காங்க. இதோட கரெக்டான ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. இதோட கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி, மேகங்கள் பூமியோட கதிர்வீழ்ச்சியை பிரதிபலிக்கிறதுனால தான். கல்லு, புல்லு, தாவர இலைகள் போன்ற திடப்பொருட்கள் மாதிரியான குளிர்ச்சியான இடங்கள்ல நீர்த்துளி மாறி ஈரப்பதம் படியறதுனால பனி உருவாகுது. பனி உருவாக தெளிவான வானம், அமைதியான காற்று, அதிக ஈரப்பதம், குளிர்ச்சியான நீண்ட இரவு இருக்கிறது அவசியம். பனி உருவாகிறதுக்கு ஃப்ரீசிங் பாயிண்ட் அதிகமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம வானம் தெளிவா இருக்கும்போது மரமும் செடியும் இரவுல ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறதுனால பனி அதிகமா உருவாகுது. அதுவே வானம் மேகமூட்டமா இருந்தா மரமும் செடியும் குளிர்ச்சி ஆகாது. இதனால பனியும் உருவாகாது. மேகமூட்டமான இரவுல மேகங்கள் வெப்பத்தை தரைக்கு அனுப்புறதுனால தரை குளிர்ச்சி ஆகாது. இதனால பனியும் உருவாகாது.